Muhammad is and always will be the last and final prophet of Allah. He was a mercy unto the universe. Peace and blessings be on Al-Mustafa.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சகோதர சகோதரிகளே, நான் மன்சூர் ஷேக் இன்றைய நிகழ்ச்சியின் அழைப்பாளனாக இருக்கிறேன். நாம் இன்று இந்த நிகழ்ச்சியை திருக்குரானை ஓதி ஆரம்பிப்போம். ஜிக்ரா நாயக் அவர் இப்போது உங்களுக்கு முன் சூரா ஹலாவை ஓதுவார். ஜிக்ரா நாயக்.
أيها المستمعون الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. اسمي ذكرى نايك، والآن أقدم أمامكم تلاوة القرآن الكريم من سورة الأعلى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العلي العظيم.
நன்றி ஜிக்ரா நாயக். இப்போது நான் சையது ஷா ஹுசைன் காதரி அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த அழைக்கிறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم.
இந்த மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கும் உங்கள் எல்லோரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்தஹு. இங்கு வந்திருக்கும் உலக சகோதரத்துவம் மற்றும் மத ஒப்பீட்டாய்வு தொடர்பாக பேசி வருகிற உலக புகழ்பெற்ற பேச்சாளர் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களையும் இந்த அமர்வின் தலைவர் மன்சூர் ஷேக் அவர்களை வரவேற்கும் வாய்ப்பினை பெற்றமைக்கு எனக்கு தரப்பட்ட ஒரு கௌரவமும் மரியாதையும் என்று கருதுகிறேன். அதோடு IRF இஸ்லாமிய ஆய்வு மைய ஊழியர்கள் மற்றும் சிப்பந்திகள் குழுக்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். முகமது அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு என்பதை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வத்துடன் குழுமியுள்ள இந்த மாபெரும் கூட்டத்தை பார்த்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
சகோதர சகோதரிகளே, பல ஆயிரக்கணக்கில் இங்கு குழுமியிருக்கும் நீங்கள் எல்லோரும் நமது டாக்டர் ஜாகிர் நாயக்கின் சொற்பொழிவை கேட்க ஆர்வமாக இருப்பதாக நான் உணர்கிறேன். நமது மதிப்பிற்குரிய அந்த பேச்சாளரை பற்றி உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். டாக்டர் ஜாகிர் அடிப்படையில் தொழில் ரீதியில் ஒரு மருத்துவர். முழுமையாக அதை விட்டுவிட்டு திரும்பி அல்லாவின் சேவைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரின் செயல்பாடுகளினால் தாவா துறையிலும் இஸ்லாத்தை அதன் தூய தன்மையில் சரியான முறையில் வெளிப்படுத்துவதிலும் ஓர் புரட்சியை அவர் கொண்டு வந்துள்ளார் என்றால் அது மிகையாகாது. டாக்டர் ஜாகிர் உலகின் பல நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக USA, UK, Canada, அது மட்டுமல்லாமல் ஐரோப்பாவின் பல நாடுகளுக்கும் சென்று வந்துள்ளார். islam த்தை அதன் சரியான தன்மையில் வெளிப்படுத்தும் அவரது முயற்சிகள் வெற்றி கண்டு islam த்தை பற்றிய தப்பு அபிப்பிராயங்கள் அநேக மக்களின் நெஞ்சங்களிலிருந்து களையப்பட்டன. அவர் தாவா பணிக்காக மதங்களிடையே ஒப்பீடு எனும் புதிய துறையை உருவாக்கி அதற்காக islam த்தை பற்றியும் மற்றும் மதங்களின் ஒப்பீடை பற்றியும் நிறைய நூல்களை அவர் கற்றிருக்கிறார். அவர் தன்னை islam மற்றும் மதங்களின் ஒப்பீடு பற்றி ஆய்வு செய்யும் ஒரு மாணவன் என்றே மிக பணிவாக கூறிக்கொள்வார். பல நகரங்களுக்கு பயணம் செய்து அவர் சொற்பொழிவு ஆற்றியதன் மூலம் தாவா பணியில் முன்னணியில் இருக்கிறார். நான் இந்த அரிய சந்தர்ப்பத்தில் உலகத்தின் பல்வேறு மத வேத புத்தகங்களில் முகமது என்ற தலைப்பில் அவரது சொற்பொழிவை நிகழ்த்தி தருமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அவரை பணிவன்போடு நான் அழைக்கிறேன்.
Alhamdulillah.